சென்னை ஃபார்முலா 4 மகிழுந்து பந்தயத்திற்கு அனுமதி வழங்கியது எஃப்.ஐ.ஏ. 7 மணிக்கு போட்டி தொடங்கும் என அறிவிப்பு. செயற்கை நுண்ணறிவு குறித்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க கூகுள் நிறுவனத்துடன் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். பெண்களின் திருமண வயதை 21ஆக உயர்த்தும் சட்டத்தை நிறைவேற்ற நடுவண் அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னை, நாகர்கோவில், மதுரை, பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் தொடர்வண்டி சேவைகளை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. கேரளாவில் நடிகைகளின் உடைமாற்றும் ஊர்தியில் கமுக்க ஒளிப்பதிவு கருவி பொருத்தி பதிவு செய்யப்பட்டதாக நடிகை ராதிகா குற்றச்சாட்டு. ஹேமா குழு அறிக்கையில் கூறப்பட்டுள்ள பாலியல் புகார்களுக்கு ஒட்டுமொத்த மலையாள திரையுலகமும் பதிலளிக்க வேண்டுமென மோகன்லால் கருத்து. சென்னை வெள்ளத்தடுப்பு பணிகள் குறித்த திருப்புகழ் குழு அறிக்கையை 13 மாதங்களாக வெளியிடாதது ஏன்? தமிழக அரசுக்கு அன்புமணி கேள்வி. செங்கம் அருகே உள்ள வேடங்குப்பத்தில் முறையாக குடிநீர் விநியோகிக்காத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். பொள்ளாச்சி அருகே இருசக்கர ஊர்திகள் மீது கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து மோதிய விபத்தில் 2 பேர் உயிரிழப்பு, 5 பேர் படுகாயம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நள்ளிரவு கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.